இருக்கிறதுலே பெஸ்ட் பிளே வந்து பாத்தீங்கன்னா மேனேஜரா ப்ளே பண்ணது டொக்கு தான். பெஸ்ட் ஸ்லாக்கர் டொக்கு தான். இருக்கிறதுலே வொர்ஸ்ட் யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
ப்ரோ ஃபர்ஸ்ட் ஐஜி சொல்றீங்களோ?
இல்ல நீ
bro, you bloody damn it.
Bro டிஸ்கார்ட்ல என்ன வேலை பண்ணி வச்சிருக்காரு ப்ரோ அவரு?
என்ன பண்ணிருக்காரு?
என்ன கருமத்தை ஸ்கிரீன மறைச்சிட்டு பாருங்க.
எங்க? ஆடா கொய்யா, லைவ்ல போலாம். அடுத்த போட்டோ கிளிக் பண்ணுங்க.
Thank you my boy.
யாரு எவன் அந்த டான் டான்?
அது நைட்டா.
யார் யார்?
ஐயோ நைட்டா வேலையை செய்ய மாட்டார் போல.
சார் இங்க பாருங்க.
Sir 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 server off பண்ணிட்டாங்க manager sir. White sir, manager sir server off பண்ணிட்டாங்க.
சர்வர் ஆஃப் பண்ணிட்டாங்க.
இதோ பாக்குறேன்.
ஆ பாருங்க சார். சார் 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 நான் சொல்ற டயலாக் நீங்க சொல்லுங்க சார். எஸ் சார், அது வேலை தெரியுமாடா அந்த மாதிரி இருக்கு சார் உங்க hair style. Thank you thank you sir.
எப்படி சார் கால் சென்டர் வேலை பார்த்து எப்படியாவது அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆயிடுறீங்களே சார்?
சார் ஒரு நிமிஷம், ஒரு புனிதமான வேலை செஞ்ச நம்மள கால் சென்டருக்கு அவனை ஃபயர் பண்ணுங்க சார்.
அவன்லாம் ஒரு மேனேஜர்.
டிஸ்கார்ட் அப்படி சொல்லிட்டியா மென்டலு? சார் மீண்டும் வரணும்டா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஜெனரேட்டர்
ப்ரோ. சார் சார் நீங்க மறுபடியும் டிஸ்கார்ட் ஆன் பண்ணி உங்க பார்ட்னர்னு சொல்லிட்டு வேற யாரையும் போட்டு கொடுத்துருங்க சார்.
போட்டு கொடுத்துருங்க.
ஆனா அந்த மேனேஜர் மண்டே பபுள் பாபுலாம் ஒண்ணும் பண்ண மாட்டாரு. அவர்தான்
தெரியுது, அதுக்கு தான் சார் மேனேஜர் மண்டைனா இப்படிலாம் பேசுவாங்களா?
என்ன சார் இது?
என்ன சார் இது ஆபீஸா என்ன இது இந்த கல்ச்சர்?
அதானே
சார். சார் ஐசி சார் வாங்க சார்.
எங்க சார்?
சார் ஆக்சுவலா சார் நீங்க மேனேஜரா வந்து டீ ப்ரோமோட் ஆயிட்டோம், நமக்கு ஒண்ணுமே இல்ல அப்படின்னு வருத்தப்படாதீங்க சார்.
கையில சாஃப்ட்வேர் வைரஸ் அப்டேட் தானே
உங்களுக்கு? நாங்க இல்ல sir.
Sir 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 please don't doubt me
sir. உங்களை தட்டினாரு பாத்தீங்களா அவரு? ஓ பார்ட்னர்ஸா?
பழச மறந்து வாழ்ந்துட்டு இருக்கேன்
சார். சார் கவலைப்படாதீங்க சார், நீங்க கண்டிப்பா ஒரு நாள் மேனேஜர் ஆக மாட்டீங்க சார்.
சார் உங்க நல்ல மனசுக்கு கெட்டதே நடக்கும்.
டிமோட்ரா ஏன் சார் யார் அவன்?
நடந்துருச்சு? ஐயோ யார் அவன்? சொன்னா அடிச்சவன் கெட்டது.
சார் சார் ஒரு நிமிஷம் சார். மிஸ்டர் எலும்புச்சி மேனேஜர் சார்.
இல்ல ரூம்ல வந்து கொஞ்சம் பாருங்க.
என்ன பாத்து
சார் நைட்டா சார் நீங்க வேட்டி சட்டை போட்டு இம் பண்ணிட்டு வேட்டி போட்டு வர்றீங்களே, என்ன மாதிரி கல்ச்சர் இது?
Sir I am Indian sir, தமிழ்நாட்டு கல்ச்சர்.
ஏய் incoming call from White Devil attend பண்ணுங்க.
எஸ்
சார் எனக்கு கால் பண்ணீங்களா? என்ன ரீசன் கால் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல உங்களை கொஞ்சம் மீட் பண்ணணும், கொஞ்சம் ரூம் வரைக்கும்.
சார் சார் ஒரு நிமிஷம், உங்களால ஃபயர் பண்ண ஜான்டர் ரூம்ஸ் கூப்பிட்டு இருக்காரு, அவர்கிட்ட பேசிட்டு வந்துடுறோம்.
ஓகே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
Okay okay sir.
Okay sir நீங்க ஏதாவது முக்கியமானது சொல்லுங்களேன்.
வாங்க வாங்க
சார் வாங்க sir, just follow me sir.
Sir உங்க பின்னாடி யாரோ ஒட்டி இருக்காங்க சார். சார் மேடம் சார் வாங்க சார்.
சார் இல்ல ரே சி செல்வா கூப்பிட்டு
செல்வா சார் கொட்டமுத்துல சார் அவர் மட்டும்.
என்ன இவன் உட்கார்ந்திருக்கான்?
அசிஸ்டன்ட் மேனேஜர்ப்பா, நான் இங்க உட்காருவேன் சார் மடியில.
சார் ஒரு நிமிஷம், நீங்க மடியில கூட போய் உட்காருங்க சார். ஒரு நிமிஷம் சார். ஐஜி எதுக்கு இவர் முதுகுல இப்படி ஒட்டினாரு?
எங்க திரும்ப காட்டுங்க.
ஐஜி ஐஜி
ஐஜி கிட்ட ஐஜி கிட்ட சூ காட்டுங்க.
அவரு மீட்டப்ல காமிச்சாரு ப்ரோ நீங்க கார்ல.
அட
Sir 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 it's it's Selva Selva.
பற்ற வைத்த
ஏய் எந்திரிச்சு வந்துட்டாங்க. டயலாக் பேச சீக்கிரம் பேசு லைவ்ல.
யோ. சீக்கிரம் பேசு, சீக்கிரம் பேசு, சீக்கிரம் பேசு. உன்னை ஹெல்மெட் பண்ண போறாங்க.
நீ பற்ற வைத்த நெருப்பு ஒன்று உன்னை அடக்கும்.
பைத்தியம்.
முடிச்சவன்.
ஒயிட் டெவில் சார் இங்க வாங்க சார். என் ரூமுக்கு ஒரு நிமிஷம் வாங்க நீங்க. ஒயிட் டெவில் வாங்க
சார், வாங்க என் ரூமுக்கு வாங்க.
ஓ, அவ்வளவு பெரிய ஆள் ஆயிட்டீங்களா?
ஆமாடா.
Manager sir, mental manager sir அப்படி எழுதிருக்காங்க sir. Mental manager
Tamil gaming தானே, தூக்கி விட வேண்டியதுதானே.
என்னது
தூக்கி விடுறதா? போய் அங்கிட்டு.
நாங்க அசிஸ்டன்ட்யா? நீ என்னய்யா எங்களை சொல்றது?
ஆ
நண்பா
நண்பா
வெளிய சமோசா சமோசா நல்லா இருக்கும் சார்.
நண்பா, அவன் உனக்கு என்ன நண்பா பண்ணா? ஸ்ட்ராங் மாதிரி ஏதாவது பண்ணிருக்கான்.
என்ன மேனேஜர் மறுபடியும் ஒரு மீட்டப் போட்டிருக்காரு.
அவனுக்கு எதுவுமே பண்ண தெரியல. என்ன
பாத்தீங்களா? கேட்டிருக்குமே.
கேட்கலையே.
மேனேஜர்
எல்லாம் கேட்டுச்சு, எல்லாம்
என்ன கிடைச்சு சொல்லுங்க சார்.
அவன்
அவனுக்கு ஒண்ணும் பண்ண தெரியாது, எங்க அண்ணன்டா அவன் அப்படின்னு.
சார் உள்ள முக்கிட்டு இருக்கும்போது சொன்னாரு சார் மேனேஜர்ல அவனுக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்றாரு.
சார், மேனேஜர் சார், நல்ல- நல்ல முடிவு எடுங்க சார். நீங்க உங்களை தான்
வா super
sir. நண்பா
Correct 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 decision correct.
Sir manager sir, இந்த சம்பத்துக்கு ரொம்ப எனக்கு கொடுக்குறீங்க. அவனை ஒரு வாட்டி போட்டு பாருங்க. கை கொடுங்க, கை கொடுங்க சார், கை கொடுங்க சார். அவனை கொடுத்து பாருங்க. அவன் இல்லைன்னா எங்களை எலிமினேட் பண்ணுங்க சார்.
சூப்பர். அப்படிங்களா?
ஆமாங்க sir. Thank you sir, thank you sir. Sir sir ஒரு நிமிஷம். அவன் என்ன பத்தி ஆ thank you sir.
இங்க வாங்க சார், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
யார?
சொல்லுங்க சார்.
யார?
ஐஜி வந்து நான் பேப்பர் எடுத்தனால எனக்கு சந்தேகப்படுறதுன்னு தெரியும். எல்லா வாட்டியும் நான் ஸ்லாக்கரா வந்து பேப்பர் வேலை செய்யாம இருக்க மாட்டேன்.
என்ன டிஸ்கார்ட்ல
நேத்து உண்மையா வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தேன்.
தெரியலையே, தெளிவா
ஆனா அவர் சிஸ்டம்ல யாரோ வைரஸ் போட்டு ரொம்ப நேரமா
சூப்பர் சூப்பர் டொக்கு. ரகசியமா எப்படி
யோ டிஸ்கார்ட்ல பேசிருக்கியா டொக்கு?
What
டொக்கு அவசரப்பட்டு அவனை போட்டு.
ஐஜி என்ன ஐஜி இப்படி ஆயிடுச்சு உங்க நாம.
அவர் கேட்கல ப்ரோ, ஏன்னா அவர் டெஃபன்ல இருக்காரு ப்ரோ.
ஓ அப்படியா?
Waste manager.
ஏ பாபுல் ருச்சிவா கர்மம். ஏய் மேனேஜர்ல டொக்கு மட்டும் தான்
ஏன் நான் பழி வாங்கிட்டேன் செல்வாவை?
எனக்கு ஸ்லாக்கரே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வாட்டி வந்துருச்சு.
இந்த ரெயின்போ இதுன்னு.
சார் சார் நான் நாளே எழுதுவேனா ப்ரோ?
ஏய் நீ தான் எழுதிருக்க.
மாட்டிக்கிட்டீங்களே ப்ரோ.
ஆனா
அடுத்து இப்போ ஒயிட் டெவலுக்கு போட்டிருக்காரு ப்ரோ.
ஒயிட் இருக்கா?
போட்டுக்கிறாரு ப்ரோ.
ஒயிட் டெவலுக்கு ஒயிட் டெவலுக்கு போட்டுருக்காருங்க.
ஓ வேற யாரும் போடலன்ட்டு அவருக்கு அவரு.
ஆமா எனக்கு நானே.
ஐயோ என்ன கர்மம், ஒயிட் டெவில் என்னாச்சு?
ஏன் சார் நாங்கெல்லாம் தம்ஸ் அப் கட்டக்கூடாது?
பண்ணக்கூடாது.
நீ தம்ஸ் அப் பண்ணாத, எடுத்து வாயில வச்சுக்க அந்த விரல.
ஒயிட் டேபிள் தான் மறுபடியும் பாஸ்.
ஏ ப்ரோஸ் ப்ரோஸ் இங்க வாங்க வாங்க ப்ரோஸ்.
வாங்க.
ப்ரோஸ் thank you. எனக்கு ஆக்சுவலா வாங்க நன்றி கடன் நான் இப்ப பண்றேன். மேனேஜர் இவர் ஏற்கனவே வந்தனால மேனேஜர் மாத்திரம் நினைக்கிறேன். எல்லாம் ஓட் பண்ணலாமா? Come on.
சும்மா ஜோக் ஜோக்.
சார் அவனுக்குலாம் கொடுக்காதீங்க.
சார் இங்க இங்க ஒயிட் டேபிள் சார், இங்க பார்த்து நமக்கு லேசா தட்டி விடுங்க.
தட்டி விட்டுருங்க
சார்.
அவனுக்கு ஸ்பாங் பண்ண விடுங்க.
யார்
தட்டி விட்டான்.
தட்டி விட்டான்.
தட்டி விட்டுட்டான்.
ஜானி பாய் போங்க.
Promoter
promoter assistant.
Thank you sir, thank you, thank you sir, thank you sir. இதுதான் சார் எதிர்பார்த்தேன் வாழ்க்கையில.
நல்ல வேலை பாருங்க சார்.
நம்ம வந்து கண்டிப்பா கண்டிப்பா சார்.
உங்களுக்கு வாழ்க்கையில கொஞ்சம்
ப்ரோ ப்ரோ அவனை குனிய வச்சு குத்திட்டு ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா ஓகேன்றுவான் போல.
எப்படி யூஸ் பண்றது?
Bumble Babu took over Selva job assistant.
Sir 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 சார்
சொல்லுங்க.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
உண்மையிலே ஒயிட் டேபிளுக்கு அகைன்ஸ்டா ஓட்டு போட்டுருவோமா?
ஆ ஆமா சார், அதான் சார் சொல்றேன். வாங்க, அவன் ஏற்கனவே வந்துட்டான், வாங்க.
என்னாச்சு?
சார் நீங்க முக்கியமான ஒரு காட்சியை மிஸ் பண்ணிட்டீங்க.
என்னது?
என்னாச்சு?
பம்பலும் நானும் கொஞ்சம் கான்ஃபரன்ஸ் பேசிக்கிட்டு இருந்தோம்.
இது யாரும் யாரும் இல்ல பண்ண மாதிரி பம்பல பாத்ரூம்ல வச்சு
ஆ
லாக் பண்ணிட்டாங்களா?
பேசிக்கிட்டு இருந்தோம், அதை தப்பா நினைச்சிட்டாங்க.
சார் சார் அதை விட சார் ஆக்சுவலா நீங்க ஒரு நிமிஷம் அந்த பாத்ரூம் போயிட்டு வந்து பாருங்க, உங்களுக்கு சர்ப்ரைஸ் இருக்கும். போங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.
What surprise?
Vote for
ஒரு விரல்
புரட்சியே.
பாரு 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 பாரு.
சார்
நைஸ் சபாஷ்.
என்ன
யார் மேனேஜர்?
மேனேஜர் சிவா.
சிவா.
சிவனாண்டி சிட்டனாலாச்சே.
அடுத்து தூக்குமா?
ஆமா, தூக்கிடுவோம் bro.
தூக்கிட்டே இருப்போமா?
தூக்கிட்டு தூக்கிட்டே போயிடலாம்.
தூக்கிட்டே இருப்போம்.
ஆமா ப்ரோ ப்ரோ எழுதிருக்கான் பாருங்க என்னமோ. என்னது?
Love யாரு?
Love you manager. செல்வாதா.
அனலிஸ்ட் ஐஜி சார் இங்க வாங்க.
ஐஜி
சார் சார் நீங்க சார் சொல்ல தேவையில்ல, அவன் அந்த அளவுக்கு ஒண்ணும் பெரிய ஆள் இல்ல.
ஏய் ஒரு நிமிஷம் இருங்க, யாருக்கோ டிக்கி எரியுது போலயே. இருங்க.
நாந்தேஸ் அங்க கொஞ்சம் பாருங்க.
வேலையே செய்யல.
அவுட்டேஜ்ல இருந்துச்சு சிஸ்டம்.
மாட்டிக்கிட்டீங்க நாந்தேஸ். ஃபயர்ட்.
ஐயோ பாவம்.
டோக்கன் அந்த கம்ப காஃபி.
சிவா சார், இதை யார் சார் போட சொல்லி உங்களுக்கு அறிவு கொடுத்தது? நாந்திஸ்க்கு இதுக்கும்
சந்தேகம் வந்து பம்பிள் ப்ரோ மேலதான்.
சார். அப்ப அவர் மேலே நீங்க போட்டுக்கலாமே.
சார் சார் மனசுல இருக்கிறது ஓப்பனா பேசாதீங்க. சிவப்பு டை போட்டவங்க யாரா வேணாலும் இருக்கலாம் சார்.
சார் நான் ஒண்ணு சொல்றேன் சார், சிவப்பு கூட நீங்க பாப்பீங்க ரத்தம் அப்படின்னு, ஆனா பச்சையை நம்பாதீங்க, அது விஷம்.
சார் பச்சை வந்து பச்சை பச்சையா போய் சொல்றான் sir.
Hey that was a good one.
இங்க வாங்க.
சார் எங்க வாங்க?
சொல்லுங்க.
செல்வாவுக்கும் போடுங்க.
தமிழ் கேமிங்
அவ்வளவுதான்.
இல்ல பம்பிள்க்கும் நைட் ஆக் நைட் ஆக்கும் போடுங்க.
ஆ போடுங்க சார்.
நைட்டாக் bro
Night Talk and
IG கண்ணா உங்களுக்கு பச்சை நல்லா எரியுது போல.
Sir Siva manager sir.
Bumble super sir. Sir sir நான் ஒரு நிமிஷம் சிவா சார் சிவா சார் ஒரு நிமிஷம்.
பாருங்க. சார் உங்களுக்கே தெரியும் பச்சை கலர்.
சார் மேனேஜருக்கு என்ன வேலை செய்யறாரு, என்ன சம்பளம் வாங்குறாருன்னு அந்த பச்சை கலர் டைக்காரர் கேட்கறான் சார்.
ஆமா சார்.
யாருங்க யாருங்க அந்த பச்சை கலர் டை?
ஆ, நீ தான்.
சார் அவன் போட்டதே அவன் பாருங்க போய் சொல்றான் சார் உங்க கண்மண்டியே.
நான் எனக்கு இப்பதான் சார் தெரியும், நானே இப்பதான் குனிஞ்சு பாக்குறேன்.
சார் அவர் பாருங்க இப்ப பாருங்களேன் சார், நீங்க ஜிப்பு போடல.
You have appointment to meet the manager. Sir appointment வாங்கணும்.
சார் சார் அவன சார் சார் ஒரு நிமிஷம் சார் செல்வா சார் ப்ளீஸ் அந்த அப்பாயின்ட்மென்ட் மட்டும் ஒரு ஸ்பெல்லிங் டக்குன்னு சொல்லுங்க.
ஏய், ஏன் பேசுற? நார்மலா
Sir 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 sir
இது ஏபிபி
அப்பா அம்மாவா நம்மள அமுச்சு விட்டு அந்த வேலைக்கு வரல நினைக்கிறீங்க.
ப்ரோ அப்படியே டிஸ்கார்ட பாருங்க.
From my bottom of the heart.
டிஸ்கார்டா?
உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நான் நினைச்சதே
அப்படியே live பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
கிடையாது.
பாருங்க பாருங்க, லைவ்ல பார்க்க கூடியதுதான் அது.
யோ நானே இவ்வளவு நேரம் எடிட் பண்ணிட்டு இருந்தியா?
யோ
கொட்ட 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 கொட்ட.
என்ன ப்ரோ அவர் யூஸ் பண்ண அதே ஃப்ரீ தான். நானும்
அவன் பொருள் எடுத்து அவனே பொண்ணுண்டா.
கொட்ட முத்திரை
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கண்டுபிடிச்சிட்டேன்.
ப்ரோ காஃபி குடிக்கிறதுலாம் தப்பு இல்ல.
காஃபி குடி தப்பு இல்ல ப்ரோ.
காஃபி குடிக்கிறது
ஐயோ ஸ்பெஷலிஸ்ட் ப்ரோ. ப்ரோ அவன் தான் ப்ரோ. சிவா ப்ரோ தப்பு பண்ணிட்டீங்களே ப்ரோ.
என்ன மன்னிச்சிருங்க சிவா ப்ரோ.
போட்டோ வேற வாங்குனாருங்க. இந்த மாதிரி
உன் போட்டோ வாங்குனாரா?
ஓ அப்படியா? ரைட்டாக்கு எப்ப வாங்குனாரு போட்டோ உனக்கு?
ரெண்டு நாள் முன்னாடி வாங்குனாரு.
ரெண்டு நாள் முன்னாடியா? அது ஏன் நீயே சொல்ற?
போட்டு குடுக்குறான் பாரு.
எனக்கு நானே வச்சுக்கிட்ட சூனியம்.
இப்ப டிஸ்கார்ட் பாருங்க, சிவா ப்ரோக்கு ஒரு போட்டோ போட்டிருக்காரு.
சிவா ப்ரோக்கா?
எனக்கா?
ஆமா.
சிவா பக்கம்னா டீசென்ட்டா.
இங்க பாருங்க ப்ரோ, ஜொலிக்கிறாரு சிவா.
சிவா ப்ரோ ஜொலிக்கிறாரு bro. Bro Siva bro
oh my God.
விம்சர்ல விம்சர்ல use
இல்ல இல்ல சிவா ப்ரோ பொண்ணு பாக்குறது இந்த போட்டோ அனுப்பிச்சு விட்டுருங்க ப்ரோ.
ஓ இப்ப போட்டது பாருங்க.
இப்போ ஒண்ணு போட்டிருக்கானா? ஐயோ என்னையா நீங்க ப்ரோ? அந்த ஃப்ரீ ஜியோ கொடுத்த வாட்டி
உங்களை வச்சு
அருமத்த டிவி சாமியார் அங்க பாருங்க ப்ரோ. டிவி சாமியாராமா சாலா.
Sir manager sir manager sir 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 வாங்க வாங்க வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்
சமோசா வடை எல்லாம் குடு குடு கை கொடு கை கொடு கை கொடுங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எல்லாரும் போய் சிட் பண்ணுங்க. உட்காருங்க போயா உட்காருங்க.
உட்காருங்க, உட்காருங்க,
ஸ்ட்ரிக்டான மேனேஜர் உட்காருங்க உட்காருங்க எல்லாரும் உட்காருங்க. மிஸ்டர் சம்பு இங்க வாங்க.
மானத்தை தவிர எனக்கு எதுவும் பெருசு கிடையாது கண்ணு.
உனக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை எனக்கு தெரியும். கங்க்ராச்சுலேஷன்.
வாழ்த்து வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்கள்.
எதுக்கு வாழ்த்துக்கள்?
அவரை ஃபயர் பண்ணி விட்டுருங்க.
பண்ண முடியாது.
இல்ல புரியல. பிராங்கிங்ஸ்
சார் போங்க எல்லாம்.
போய் வேலை வேலை செய்யுங்க.
ப்ராப்பர் வர்க்
ப்ரோ ப்ராப்பரா இங்க பாருங்க. நான் வன்மத்தை வச்சு பண்ண போறதில்ல, யாரும் கரெக்ட்டா கண்டுபிடிச்சு போறேன்.
ப்ராப்பர் வர்க் பண்ணுங்க. நான் கேமரா பாக்குறேன்.
ஏய்
my assistant நைட்டா.
ஆமா
சொல்லுங்க சார்.
வாங்க கேபின் போலாம்.
இல்ல is the time to fire வந்திருக்கு மீட்டிங் ப்ராசஸ்.
வாங்க.
ஆ பண்ணுங்க அவனை.
சார் நான் அங்கெல்லாம் நிக்க கூடாதா?
நல்லாவே இருக்க மாட்டீங்களே.
சார் வாங்க, நான் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் அப்புறம் எல்லாரும் வர்க் வாங்க.
ஸ்டிக்கி நோட் ஸ்டிக்கி நோட் பாருங்க அங்க டோர்ல.
டோர்ல என்ன விட்டுருக்காங்க? ஆறு மணிக்கு மேனேஜர் டுபிலா ப்ரோ.
எனக்கு மட்டும் நீ அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ரொமோஷன் கொடுத்தீங்கன்னா.
சரி வா.
நேசிங்க வா, நான் சொல்றது பண்ணு. எங்க நிமிஷம் பக்கத்துல வா. இங்க பாரு.
என்ன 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 என்ன
என்னன்னா சிவா ப்ரோ கல்யாணம் பண்றதுக்கு வேற யாரெல்லாம் நான் ஐஜி சிவா ப்ரோ கல்யாணம் பண்ணிருக்க மாதிரி ஒன்று பண்ணி நீ போடு, உன்னை மேனேஜர்
ஒரு போட்டோ
அப்படியா? தோ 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 தோ
இப்பயே போடு.
ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கும்.
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிருக்க மாதிரி.
சீக்கிரம் கிடைக்கும்.
டொக்கு இது வெளிய சொல்லிடக்கூடாது, ஃபயர் பண்ணிடுவோம் பாத்து.
உங்களுக்கு எதுல பம்பிள் பாபு தான் வேலை பாக்குறாரு, அனௌன்ஸ்மெண்ட் போட்டுலாம் பண்றாரு.
அப்படியே அவனை ஃபயர் பண்ணுங்க போட்டு. அதுங்க
எஸ்
ஆறு மணிக்கு மேனேஜர் டுமின்ல போட்டுலாம் வேலை பார்த்துட்டு
சொல்லுங்க சார்.
அப்படிங்களா?
அப்படிங்களா?
அவர்தான் அவர்தான் சார்.
Okay okay sir.
அடுத்தவங்க சொல்ற முடிவை ஏற்று நீங்க எது பண்ணாதீங்க.
மேனேஜர் சார் ஒர்க் கம்பேர்
வேணாம். இல்ல புரியல.
ஐஜி நல்லா வாழ்ற போல.
இது எல்லாத்தையும் கக்கிருங்க.
இப்ப கொஞ்ச நேரத்துல நீ கக்கு பாரு. நாந்திஸ் குக் பண்ணிட்டு இருக்கல.
எப்படி சேகன் கொடுங்க?
குக்கிங்ல தான் ப்ரோ இருக்கு.
Okay okay.
Selva Selva assistant
Selva assistant Selva. இப்போ நீங்க ஆனா என்ன பண்றீங்கன்னா நம்ம நைட் ஆகுக்கும் நம்மளுடைய சிவா ப்ரோக்கு போட்டுடுங்க.
சார்
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
ஓ பிஎஸ்டிக்கா சிவா சிவா தான் சார் நீங்க தான் sir.
இல்ல சார்.
Siva sir terrible employee correct. Siva bro என்ன ப்ரோ இப்படி?
என்ன சிவா இது? ஹலோ
ஹலோ, யாரும் என்ன பண்ணிட்டு இருக்க? Who gave you permission man? Who gave you?
Oh sorry sir.
Stop him. Hello manager speaking.
Hello, manager
Hello, Tamil கேமிங்கா?
ஆமாங்க.
இது எஸ்பிஐ பேங்க்ல இருந்து பேங்க் மேனேஜர் பேசுறேன். உங்க கார்டு மேல இருக்க பதினாறு நம்பரை சொல்லுங்க.
ஆ சொல்றேன். இன்னும் ஒரு பத்து செகண்ட்ல அது குக் பண்ணலைன்னா உங்களுக்கு வேலை ஃபயர் பண்ண போறோம்.
ரெடி ரெடியா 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 இருக்கு.
அப்ப போட்டுருங்க. அதுல
சமையல வந்து நான் போட்டது ஒரு மாதிரி வந்துருச்சு, வந்து ஒரு மாதிரி வந்துருச்சு.
பரவாயில்ல, இங்க போடுங்க. அந்த இமேஜ் வச்சு தான் உங்களோட வேலை எப்படி இருக்குன்னு பாருங்க. போடுங்க.
பரவாயில்ல, ஆனா வேற மாதிரி தான் இருக்கு.
என்ன ப்ரோ இது?
யோ சிவாயா அது?
இதுதாங்க சொன்னீங்க. சமையல் ரெசிபியே இதுதானே நீங்க சொன்னது.
ப்ரோ
நீங்க சொன்ன ரெசிபியை வச்சு பண்ணதுதான் இது.
என்ன ப்ரோ இது?
என்ன என்ன எலவிடா இது அப்படின்னு.
சிவா ப்ரோ உங்களுக்கு பொண்ணு பார்க்க சொன்னா அவனுக்கு பொண்ணு பார்த்தாங்க ப்ரோ. ஐஜிக்கு
ப்ராம்ப்ட் தப்பா கொடுத்துட்டு
ப்ரோ நாந்திஸ் let's cook. பொண்ணை மாத்திரு.
நைட்டாக்கு போட வேண்டியது பொண்ணு. நைட்டாக்கு நைட்டி போட்டு வந்திருக்கு மாதிரி போய்.
ப்ரோ ப்ரோ டொக்கு.
ஐயையோ
என்ன
அனுப்பிச்சு விடுவோம்.
ஆ
O G was one of
meeting meeting வரல.
எரிதிடி மாலா.
வயசு வருஷம் மாத்த சொல்றீங்க.
அட சாலா.
ப்ரோ குழந்தை பிறந்துருச்சு.
ப்ரோ குழந்தை பிறந்துருச்சு இவனுக்கு.
இப்ப டிஸ்கார்ட்ல போட்டுருக்க பாருங்க, இதான் பெஸ்ட்.
ஓ நீ அதான் பண்ணிட்டு இருந்த வேலை.
யாரு?
என்ன இது?
சிவாவை நைட்டாக்கோ.
கொலாடி சண்டையோ?
ஏ ஜூம் பண்ணு.
ஏய், எதுக்கு சிவா நிப்புல பிடிச்சிட்டு இருக்க?
ப்ரோ. என்ன சிவா ப்ரோ?
நைட்டாக்கு சிவா நிப்புல கசக்கும் போது என்ன சொன்னான்னு தெரியும்.
ஆனாரு அப்படின்னு.
ஓ
சிவா ப்ரோ ஜட்டி போட்டிருக்கீங்களா? தூக்கி வச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல மாமா போட்டுக்க மாட்டாரு கன்ஃபார்ம். இதுல டொக்க ஏன் ஏன் டொக்கு மேல யாரும் கை வைக்க பயந்தீங்க?
ப்ரோ டொக்கு ஒரு செம போட்டோ இருக்கு, அனுப்பட்டுமா? அது போடுங்க.
ஆ, அனுப்பு அனுப்பு.
ப்ரோ ஆனா சிரிக்க கூடாது.
நீ ஏன் சிரிக்கிற ப்ரோ எங்களை சொல்லிட்டு?
இரு, டொக்கு டொக்கு அதுக்கு ரிவ்யூ சொல்லுவாரு. என்ன
டொக்கு அதுக்கு ரிவ்யூ சொல்லுவாரு.
இது எனக்கு ஒயிட் ஹவுல பார்த்தா அப்படிதான் தோணுது.
இப்ப கடைசி நாந்திஸ் ப்ரோக்கு இப்படிதான்
ஆ!
கடவுளே நோ.
Click பண்ணு. ப்ரோ என்ன கர்மம்டா இது?
ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
அடுத்து அடுத்து போடு. இங்க பாருங்க நாந்திஸ்
நந்தீஷ் நந்தீஷ்.
எப்படி ப்ரோ கடைசி இப்படிதான் ஆகும் பாருங்க.
என்ன அது ப்ரோ பாத்தீங்களா, ஃப்ரீயா கொடுத்தா இவனுங்க என்னென்ன பண்றானுங்கன்னு.
மனுஷனாடா நீங்கெல்லாம்.
நன்றி அருண், நன்றி ப்ரோ. உங்களை மட்டும் வளைச்சு வளைச்சு குத்துறாங்களே பிக்கச்சு. அருண் ப்ரோ உங்க போட்டோ மட்டும் கொடுங்க, பண்ணி விட்டுறலாம். நோட்டுவா நன்றி. சிரிக்கிற இதுக்கு
இல்ல மீட்டப் சென்னை தானே வருவாரு இல்ல, அப்ப எடுத்துக்கலாம் போட்டோ.
அருண் ராமா நீ பாத்திருக்கிய நேர்ல?
இல்ல இல்ல அவரை பார்த்தது இல்ல.
வந்துட்டு உன் பக்கத்துலயே நின்னுட்டு என்ன தெரிஞ்சாதானே நீ பண்ணுவ அப்படின்னு.
உங்ககிட்ட அவர் போட்டோ இல்ல, அவர்கிட்ட உங்க போட்டோ இருக்கு.
ஆமா
கரெக்ட். ஆமா அட ஆமா இல்ல
இப்பயே அப்பாலஜி பண்ணிடுறீங்களா? அவ்வளவுதான்.
Yeah that's true.
Reaper ஐஜிமா.
ஏய்
நன்றி, thank you.
ஆ என்னாச்சு?
ஒரு இது சரியானது எனக்கு கிடைச்சிருக்கு, அனுப்புறேன் உங்களுக்கு பாருங்க.
என்னத போட்டு வச்சாரோ?
இது என்னது பண்ணுங்க? என்ன இதுல ஓட்ட வடை இருக்கு, இட்லி இருக்கு.
அந்த ஸ்ட்ரீட் நேம்
ஸ்ட்ரீட் நேம் பாருங்க.
பம்பிள் ஸ்ட்ரீட் அதான் போட்டுருக்கு.
வேற
அதான்
செல்வா பிரேமா நினைச்சு போட்டாரு.
இல்ல இல்ல எடுபடல.